எனக்குள்ள கான்டாக்ட், என் நம்பிக்கையில் அடிப்படையில் மோடிக்கு சிஎம் கேண்டிடேட்டா, என்டிஏவோட சிஎம் கேண்டிடேட்டா எடப்பாடி பழனிசாமி வர முடியாதுன்னு. நயினார் நாகேந்திரன் பிஜேபியில் சட்டமன்ற கட்சி தலைவர், அவர் திருநெல்வேலி எம்எல்ஏ எம்எல்ஏ ஆகிறதுக்கு அதிமுக கூட்டணி வேணும். தமிழிசை அம்மையார் எம்எல்ஏ ஆகிறதுக்கு அதிமுக கூட்டணி வேணும். நான் எடப்பாடி கூட கூட்டணி. நான் மோடி நாலாவது முறை பிரைம் மினிஸ்டர் ஆகிறதுக்கு எடப்பாடியை எடப்பாடி செங்கோட்டையன் மோதல் வந்து எடப்பாடி பழனிசாமியை பெரிய அளவுக்கு வீழ்த்திரும். மீண்டும் சொல்றேன், மைக்ரோவா இது ஸ்டாலினுக்கு போட்டி இல்லை, எதிர்ப்பு இல்லைங்கிறது ரங்கராஜ் பாண்டேயாலும் சுமன் ஸ்ரீராமனாலும் தாங்க முடியலை. வேதனையிலும் வருத்தத்திலும் விஜயை தூக்கி பிடிக்கிறாங்க. இதை தவிர டாஸ்மாக் ரைடுங்கிறது வந்து திமுக அரசை குறி வச்சு தான் நடத்தப்படுது. அதில் செந்தில் பாலாஜி இந்த இடத்துல இருக்கிறார். ஊழலுக்கு எதிரான அண்ணாமலையின் போராட்டம் வரவேற்கத்தக்கது. அதே வேளையில் ஜெயலலிதா கரப்ட் கேஸில் கன்விக்ட் ஆனவங்க ஊழல் மகாராணின்னு சீமான் சொல்லக்கூடிய கருத்தையும் அண்ணாமலை பேசணும்.
Layalayam School of Music, Mridangam, Ghatam, Kanjira Music. For more details contact nine eight four zero nine seven one double two eight.
இப்ப அதே போல சார், செங்கோட்டையன் அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் தொடர்ந்து ஒரு மோதல் போக்கு நடக்கிற மாதிரி செய்திகளாக வெளியே வருது. செங்கோட்டையன் அவர்கள் ஒரு ஒரு க அதிமுக கட்சியை உடைக்கக்கூடிய இடத்துல வருவாரு, பாஜக அவரை இயக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்களே சார், நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
எடப்பாடி பழனிசாமியை சிஎம்மா சொன்னா தேராதுன்னு செங்கோட்டையன் நினைக்கிறாரு. முப்பத்தி மூணு சதவீத வாக்கு பலத்திருந்த அதிமுக பன்னீர் செல்வத்தால் உடையும் போது இருபது சதவீதத்துக்கு போயிட்டு பன்னீர் நிற்க முடியல. பட்டு எடப்பாடியை பதிமூணு சதவீதத்துக்கு காலி பண்ணிட்டாரு. மீண்டும் எடப்பாடி செங்கோட்டையன் மோதல் வந்து எடப்பாடி பழனிசாமியை பெரிய அளவுக்கு வீழ்த்திரும். விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்குல நிற்காததும் வீழ்த்திட்டு. மீண்டும் சொல்றேன், மைக்ரோவா இது என் தம்பி ரங்கராஜ் பாண்டேக்கு தெரியாது, சுமன் ஸ்ரீராமனுக்கு தெரியாது. சீமான் எழும்புனது விக்கிரவாண்டி ஈரோடு வெள்ளூர் களத்தை கமலஹாசனும் தினகரனும் விட்டதுனால தான் சீமான் ஒரு சதவீதத்திலிருந்து எட்டு சதவீதத்துக்கு எழும்பியிருக்கிறாரு. விக்கிரவாண்டி களத்தையும் ஈரோடு கிழக்கு களத்தையும் எடப்பாடி விட்டதிலே டவுன் ஆயிட்டாரு, சீமான் எமர்ஜ் ஆயிட்டாரு. களத்துல நின்னாதான் மரியாதை. கள அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு தான் தெரியும். களத்துல இருந்த அரசியல்ல போராடி வந்த ரவீந்திரன் துரைசாமிக்கு தான் இந்த உண்மை தெரியுது. மற்றபடியும் களத்துல இருந்த ஷியாமண்ணன்களுக்கு தெரியும், ஆனா அவர் சொல்லலைங்கிறது ஒரு வேதனைக்கு ஒரு விஷயம்தான். விஜய் களம் வர்றதுக்கு முன்னாடியே காலி ஆயிட்டாரு. பிரசாந்த் கிஷோர் பாண்டே அவர் இன்னைக்கு வந்து பெரிய லீடரா வந்து பீகார்ல நிற்கிறாரு. நாலு தொகுதியில கண்டஸ்ட் பண்ணியிருக்கிறாரு. அப்பர் காஸ்ட் பூமிகார் பிராமின் ராஜ்புட் கயஸ்தா உள்ள தொகுதிகளில் இருபது சதவீதத்துக்கு மேல வாக்கெடுத்திருக்காரு, பத்து சதவீதத்துக்கு மேல வாக்கெடுத்திருக்காரு. அவர் ஒரு போல்ஸ் ஆனதுனால மந்திரி சபை மாற்ற மாற்றத்துல திலீப் ஜெய்ஸ்வால் ஒரு மந்திரி மாநில தலைவரான இடத்துல பத்து மந்திரியை நிதிஷ்குமார் கொடுத்திருக்கிறாருன்னா, பிரசாந்த் கிஷோர் பாண்டே வந்து அப்பர் காஸ்ட் ஓட்டுக்கு ஒரு லீடரா ஆனதுனால அந்த இடத்துக்குள்ள கன்கையா குமாரை வச்சு தான் தாக்கு பிடிக்கணும்னு காங்கிரஸ் நினைக்கிறாங்க. பூமிகார் தென் அப்பர் காஸ்ட் மந்திரிகளை போட்டு தான் தாக்கு பிடிக்கணும்னு நினை நினைக்கிறாங்க பிஜேபி.
ம்.
பிரசாந்த் கிஷோர் எடுத்த ஓட்டுக்கு காங்கிரஸ் ரியாக்ட் பண்றான், பிஜேபி ரியாக்ட் பண்றாங்க.
ம்.
இங்க விஜய் யாரும் சீரியஸ் பிளேயரா இல்லை. பேப்பர் டைகர், ஏட்டு சொரக்கா, பாண்டேக்கள், சுமன் சி ராமன்கள் யார் மேலே உள்ள காழ்ப்புணர்ச்சியிலும் வன்மத்திலையும் விஜய் பேசிட்டு இருக்காங்களே தவிர பலம் நிரூபிக்காதவர் விஜய். விஜய் எத்தனை சதவீதம் நிரூபிச்சிருக்காருன்னு பாண்டே சொன்னா நான் ஒத்துட்டு போறேன்.
ம்.
இன்னைக்கு அவர் ஜீரோ பர்சன்டேஜ் தான் இருக்காருங்கிறது பாண்டேக்கும் சொல்லுவேன், சவுக்கு சங்கருக்கும் சொல்லுவேன், சுமன் சி ராமனுக்கும் சொல்லுவேன், எல்லாருக்கும் சொல்றேன். நான் கரெக்டு, நான் நேர்மையா நாணயமா பேசுறேன். இன்னும் விஜய் வந்து கமல்ஹாசன் மாதிரி குழப்பத்தில் இருக்கிறாரு. கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடா இருந்தது தப்பு, கட்சி ஆரம்பிச்சுட்டு ரெண்டு இடைத்தேர்தலில் நிற்காத தப்பு. கமல்ஹாசன் டூ பாயிண்ட் ஓ ஆட்டு மாறிட்டாரு. தனிச்சு நிற்க போறாரா, கூட்டணி வைக்க போறாராங்க? அது இல்லை. அரசியலுக்கு வர்றதே இன்னொருத்தருக்கு தலைமையை நம்பி அரசியல் வியாபாரம் பண்ணதுக்கு வரக்கூடிய அரசியல் வியாபாரி பின்னாடி எந்த மக்கள் நிற்பாங்க? மீண்டும் சொல்றேன், ஸ்டாலினுக்கு போட்டி இல்லை, எதிர்ப்பு இல்லைங்கிறது ரங்கராஜ் பாண்டேயாலும் சுமன் ஸ்ரீராமனாலும் தாங்க முடியலை. வேதனையிலும் வருத்தத்திலும் விஜயை தூக்கி பிடிக்கிறாங்க. இதை தவிர அதுல வேற எந்த பின்புலமும் இல்லை.
இப்போ ரெண்டா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அதிமுகவோடு பாஜக ஒரு கூட்டணி அமையலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கணக்கு பேசப்படுது. நான் முதல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லும்போது அதி அதிமுக பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படின்றத சொன்னாங்க. இப்போ வந்து திமுகவுக்கு எதிராக ஓட்டுகளை ஒ- ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொல்றாங்கன்னா, இப்போ அதிமுகவோடு பாஜகவும் இணையலாம் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு இருக்கா சார்?
மக்களவைத் தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி மோடி பிரதமருங்க இதுக்குள்ள வரல. அதனால என்டிஏவோட சிஎம் கேண்டிடேட்டா எடப்பாடி பழனிசாமி இருக்க மாட்டார்.
ம்.
நான் தான் சொன்னேன் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல சசிகலா அம்மையார் மோடி இன்க்ளூசிவ் அலையன்ஸில் வர முடியாதுன்னு. சசிகலா பதவியேற்புல கவர்னர் வரமாட்டாருன்னு சொன்னேன். அப்போ கூட என் தம்பி பாண்டே வந்து எல்லாம் நடந்துட்டு ஜெயலலிதா இடத்துல சசிகலான்னு சொன்னார். பாண்டே பெரிய திறமசாலி, ஒரு ஒரு எக்ஸ்ட்ராடினரி டேலண்டட் பர்சன் தான், தமிழ் எல்லாத்துலேயுமே தான். அதுக்குள்ளே நான் வரல, இந்த கருத்துக்குள்ளே தான் என்னோட முதல்ல நான் வைக்கிறேன். அதுக்கு பிறகு சுப்பிரமணிய சாமி, இலகணேசன்ஜி போன்றவங்கள்லாம் வந்து நடராஜனுக்கு ஆதரவா சசிகலாவுக்கு ஆதரவா பேசாத வார்த்தை இல்லை. நான் சுப்பிரமணிய சாமி வெத்து வெட்டி செல்லாத நோட்டு ஒத்த ஓட்டுன்னு நான் அடித்தேன். இந்த வார்த்தையை சொன்னேன். சுப்பிரமணிய சாமியை மற்ற பாஜக காரங்க சொல்றதுக்கு தயங்குவாங்க. எனக்கு எனக்கு ஒன்றுமில்லை, மோடிக்காக மோடிக்கு தொல்லை கொடுக்க ஒருத்தரை ஒத்த ஓட்டுன்னு அடித்தேன். இன்னைக்கு வர அவர் ஒத்த ஓட்டு தான், செல்லாத நோட்டு தான். பிரைமரி எவிடன்ஸுக்கு அர்த்தம் தெரியாத ஒரு ஒய்ஃப்கிட்ட அதை கேட்டு தெரிஞ்சுக்கிடணும் இப்போ சுப்பிரமணிய சாமி. அதே நான் ஆணித்தரமாக சொல்கிறேன். ஆகஸ்ட் பதினஞ்சு விடுதலை இல்லைன்னு சொன்னேன். விடுதலை இல்லை சசிகலா அம்மையார். மோடி இன்க்ளூசிவ் அலையன்ஸில் சசிகலா அம்மையார் வர முடியாதுன்னு சத்திரியன் குருமூர்த்தி, மோடியையே பிஎம் கேண்டிடேட்டாட்டு ரமன் சிங், சவுகான், வசுந்தரா ராஜி இவங்கெல்லாம் ஈக்குவலாக மோடி கூட இருக்கும்போது இந்த இடத்துக்குள்ளே நாட்டை காப்பாற்றணும்னா மோடியை பிஎம் கேண்டிடேட்டை ப்ரொஜெக்ட் பண்ணாதான் முடியும்னு அத்து அத்வானி என்ன ஓட்டத்துக்கு எதிராக மோடியை பிரைம் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டை ப்ரொஜெக்ட் பண்ண சத்திரியன் குருமூர்த்தி அவரே வீடு தீப்பற்றி இருக்கும்போது சாக்கடை ஜலம்னாலும் சொன்னார். இல்லை, மோடி இன்க்ளூசிவ் அலையன்ஸுக்குள்ள சசிகலா அம்மையார் வர முடியாதுன்னு ஆணித்தரமாக சொன்னவன். இன்னைக்கும் எனக்குள்ள கான்டாக்ட் என் நம்பிக்கையில் அடிப்படையில் மோடிக்கு சிஎம் கேண்டிடேட்டா, என்டிஏவோட சிஎம் கேண்டிடேட்டா எடப்பாடி பழனிசாமி வர முடியாதுன்னு நான் ஆணித்தரமாக சொல்கிறேன். ஸோ ஸ்டாலினுக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி சிஎம் கேண்டிடேட்டா இருக்குன்னு நினைக்கக்கூடிய சுமன் ஸ்ரீராமன்களும் ரங்கராஜ் பாண்டேகளும் தங்கள் ஆற்றாமையில தான் பேசுகிறாங்க.
இல்ல முன்னே முன்னே
நான் இது ஆணித்தரமாக சொல்கிறேன். எல்லார் கருத்தையும்
இல்ல முன்பை காட்டிலும் பாஜக தலைமை பாஜக தலைவர் அவர்களே இப்போ கொஞ்சம் விமர்சனங்கள், அதிமுக நோக்கி விமர்சனங்கள் இதெல்லாம் இப்போ குறைஞ்சிருக்கே சார்.
எங்க பொன் ராதாகிருஷ்ணன் தான் சொன்னார், எம்ஜிஆருக்கு அடுத்தபடியாக சசிகலா தான் பெரிய லீடர்னாரு. புடம் தெரியாமல் சாமி ஆடினார்.
ம்.
எங்கள் பங்காளி தான்,
ம்.
புடம் தெரியாமல் சாமி ஆடினார்ல, நடந்து நடக்கவா செய்து. இவங்க எம்எல்ஏ ஆகணும்னா எடப்பாடி கூட கூட்டணி வேணும்னு நினைப்பாங்க. நான் மோடி நாலாவது முறை பிரைம் மினிஸ்டர் ஆகிறதுக்கு எடப்பாடியை மார்ஜினலைஸ் பண்ணணும்னு நான் சொல்கிறேன். மோடி கிட்ட நான் அதை சொல்கிறேன், அது நடக்கும்னு நம்புகிறேன்.
ம்.
சசிகலா ஸ்ட்ரெங்தன் ஆனால் ஜெயலலிதாவோட பவர்ஃபுல்லாகி காங்கிரஸுக்கு ஆப்ஷன் கொடுப்பாங்க, பிஜேபிக்கு ஒன்றும் இருக்காது. ஸோ சசிகலாவை கிராக் டவுன் பண்ணணும்னு நான் சொன்னேன். நீங்கள் ஸ்டாலின் எதிர்ப்பில் நாலு பேர் மோடிக்கு இன்ட்ரெஸ்ட் வேற, ஸ்டா திமுக எதிர்ப்பு தான் மோடிக்கு இன்ட்ரெஸ்ட்னு தெரிய தெரியாமல் பேசக்கூடிய நாலு பேர் கருத்து எப்படி சரியாகும்?
ம்.
அரசியல்வாதி அவனுக்கு என்ன லாபமோ அதுதானே பண்ணுவாப்புல. நாலு பேருக்கூட சுய விருப்ப பண்ண முடியாது இல்லையா? அதே மாதிரி இப்போ நயினார் நாகேந்திரன் பிஜேபியில் சட்டமன்ற கட்சி தலைவர், அவர் திருநெல்வேலி எம்எல்ஏ எம்எல்ஏ ஆகிறதுக்கு அதிமுக கூட்டணி வேணும்.
ம்.
தமிழிசை அம்மையார் எம்எல்ஏ ஆகிறதுக்கு அதிமுக கூட்டணி வேணும். இதெல்லாம் இருக்குது. ஆனால் மோடி என்ன முடிவு எடுக்கிறாங்கிறது தானே ஃபைனல் முடிவு. தன்னை மக்களவை தேர்தலில்
மத்திய தலைமையினுடைய வியூகம் என்னவாக இருக்கு சார் தமிழக சட்டமன்ற தேர்தலில்?
திமுகவுக்கு போட்டியான சக்தி ரெண்டாவது சக்தியாக என்டிஏ வரணுங்கிறதான் மத்திய தலைமையோட வியூகம்.
ம். இப்ப அதிமுகவோட அவங்களுக்கு பெரிய சாஃப்ட் கார்னர் அப்படி விருப்பங்கள்லாம் எதுவும் இல்லையா மத்திய தலைமைக்கு?
அதிமுக அவங்க டைம்ஸுக்கு வந்தால் ஏற்றுக்குவாங்க, அது யாரு கசக்கும்?
ம். அதே போல சார், இப்போ இந்த விஷயங்கள் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இன்னைக்கு சட்டமன்றத்துல அப்பாவுக்கு எதிரான ஒரு தீர்மானம், நம்பிக்கையில்லா தீர்மானங்களை கொண்டு வராங்க. திமுகவுடைய கூட்டணி கட்சியா இருக்கக்கூடிய வேல்முருகன் அவர்களே வந்து அதிமுக ஆதரிச்சு பேசியிருக்கிறாங்க. இது எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
வேல்முருகன் அவர் வந்து அதிமுக கூட நின்னாலும் எம்எல்ஏ ஆக முடியும்னு நம்புறாரு.
ம்.
அதனால அவர் அதை பேசுறாரு. மற்றவங்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லை, அவர் பேசல. பாமக என்ன முடிவு எடுத்தாங்க அதில்?
ம்.
பாமக அதில் என்ன முடிவு எடுத்தாங்கன்னு கேட்டேன். இல்லை. ஸோ அவர் ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க தளத்தில் நின்று பார்க்குறாங்க. வேல்முருகனுக்கு ஜெயங்கொண்டானோ அரியலூரோ கொடுத்தா ஜெயிக்க முடியும். எடப்பாடியே ஸ்ட்ரெங்தனாக இருக்கக்கூடிய இடம் விழுப்புரம், சிதம்பரம், இந்த மாதிரி இடத்துல தான் இருக்கிறார். மற்ற இடங்களில் எடப்பாடி பலவீனப்பட்டுட்டார். அந்த பலமான இடத்துல வேல்முருகனுக்கு ஒரு எம்எல்ஏ டிக்கெட் கொடுத்தா அவர் ஜெயிக்க முடியும்னு வேல்முருகன் அதை பேசுகிறாரு. அதே மாதிரி எடப்பாடியால் இன்னைக்கு எம்எல்ஏ ஆகக்கூடிய கண்டிஷனில் இருக்கவங்க டாக்டர் ஐயாவும் பாமக மட்டும்தான். அவர் இதில் பேசலைனாலும் கூட அவர் பவர் பாலிட்டிக்ஸில் தன்னை மீறி போகாதுன்னு அவர் நினைக்கிறார்.
ம். சார் அதே போல் சார், இப்போ இன்னைக்கு வந்து டாஸ்மார்க் டாஸ்மாக் தலைமையகத்தில் ஒரு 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 மூன்று நாட்களாக பெரிய ரைடுகள் நடந்துச்சு. இன்னைக்கு தமிழ்நாடு டாஸ்மார்க்கில் ஒரு ஊழல் நடந்திருக்கு, முறைகேடுகள் நடந்திருக்கு. அதை விசாரிக்க கோரி இன்னைக்கு தமிழக பாஜகவில் ஒரு போராட்டம் செஞ்சிருக்காங்க. பலரும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இப்போ இந்த டாஸ்மார்க் ரைடுங்கிறது செந்தில் பாலாஜி அவர்களை குறி வச்சு நடத்தப்படுதா இல்லை எப்படி சார் பார்க்கறது?
டாஸ்மாக் ரைடுங்கிறது வந்து திமுக அரசை குறி வச்சு தான் நடத்தப்படுது. அதில் செந்தில் பாலாஜி இந்த இடத்துல இருக்கிறார். நீங்கள் செந்தில் பாலாஜி ஜெயிலில் இருக்கும்போது, முத்துசாமி இருக்கும்போது வந்து நான் நடத்தலைன்னு கேட்குறீங்களா?
ம்.
எனிவே இந்த காலகட்டத்தில் இது நடத்தப்படுது. திமுக அரசுக்கு எதிரான ஒரு இது, ஊழலுக்கு எதிரான அண்ணாமலையின் போராட்டம் வரவேற்கத்தக்கது. அதே வேளையில் ஜெயலலிதா கரப்ட் கேஸில் கன்விக்ட் ஆனவங்க ஊழல் மகாராணின்னு சீமான் சொல்லக்கூடிய கருத்தையும் அண்ணாமலை பேசணும். கொடநாடு கொலை வழக்கு என்னாச்சுங்கிறதையும் அண்ணாமலை கேட்கணும். கேட்பார், அந்த டைம் வரும்போது அதையும் கேட்காம இருக்க மாட்டார்.
ம்.
ஸோ இந்த ஊழலுங்கிறது வந்து சீமான் சொல்றது மாதிரி ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு அதிமுகவின் சேர்த்து அந்த ஊழலை அடிக்கிறது தான் கரெக்டாக இருக்கும். பாலியல் இதுவும் வந்து பாஜக அண்ணா யூனிவர்சிட்டியை மட்டும்தான் பேசினாங்க. சீமான் வந்து பொள்ளாச்சியும் பேசினாப்புல. அண்ணாமலைக்கும் அதை பேசுறதுக்கு தான் விருப்பம். அதனால தான் சீமான் அண்ணன் வந்து திமுக அண்ணா திமுக எதிர்க்கிறாருங்கிறதையும் அவர் பாராட்டி வெளிப்படையாகவே பேசினார். என்றாலும் ஊழலுக்கு எதிரான நடைமுறை யார் செய்தாலும் அதை வரவேற்போம், பாராட்டுவோம்.
ம்.
அதிமுக ஊழலையும் விட்டுவிடக்கூடாதுங்கிறதான் நம்ம கருத்து.
இல்ல, விஜய் இன்னைக்கு இப்ப இன்னைக்கு அறிக்கையில சொல்லும் போது திமுக செய்த ஊழல்களை ஒரு புத்தகங்களாவே போடலாம் அப்படின்றாங்க. உடனே தமிழிசை சவுந்தரராஜன் அது புத்தகமா இல்ல படமா கூட எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. திமுகவுடைய ஊழல்கள் அப்படி இருக்கா சார்?
திமுக ஊழல்கள் இந்த குற்றச்சாட்டெல்லாம் மீறி தான் முப்பத்தொம்போது சீட்டும் ஜெயித்தாப்புல.
ம்.
அப்போ பாராளுமன்ற தேர்தல் நடக்கும்போது விஜய்க்கு வந்து சிஏஏ எதிர்ப்புங்கிறது, பாஜக எதிர்ப்புங்கிறது மட்டும்தான் ஞாபகம் இருந்தா, பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி திமுக ஊழல் இல்லையா, என்ன சொல்றாருன்னு எனக்கு தெரியல.
ம். ம்.
ஸோ திமுக ஊழலுங்கிறத ஒரு தெளிவாக சொல்றதுக்கு யாருக்கு அருகதை இருக்குன்னு சொன்னால் அதையும் அவங்க சுய பரிசோதனை பண்ணிக்கிடணும்.
ம். இப்போ இன்னும் சவுக்கு சங்கர் அண்மையில சொல்லும் போது சார், பத்து நூறு ஜெயலலிதாக்கு சமம் ஒரு எடப்பாடி அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நீங்க சார் எப்படி சார் பாக்குறீங்க?
Savukku Shankar versus Ravindran Duraisamy. Savukku Shankar super star, ரொம்ப பெருந்தன்மையானவர். சசிகலா விஷயத்தில் ரவீந்திரன் துரைசாமி ஜெயித்தான்னா அதை சொல்லக்கூடிய மனப்பக்குவம் சவுக்கு சங்கருக்கு இருந்து அந்த தம்பி மேலே எனக்கு அந்த பாராட்டு உண்டு. எத்தனை பேர் பொறாம படித்து புழுங்கி விற்க முடியாமல் கக்க முடியாமல் சா இருக்கக்கூடிய ஜீவன்கள் மத்தியில் பெருந்தன்மையாக you are great, you அச்சீவ்டுன்னு சொன்ன அந்த பெருந்தன்மை தம்பி சவுக்கு சங்கருக்கு இருந்தது. அந்த பெருந்தன்மையோட தம்பி சவுக்கு சங்கர் வெப்புலகின் சூப்பர் ஸ்டாருங்கிறத நான் மனப்பூர்வமாக பாராட்டுறேன். ஏன்பா சொல்கிற சொல்கிறேன்னு கூட ஏன்ட்ட கேட்குறேன். உண்மையை ஏன்பா சொன்ன நமக்கு என்னப்பா இருக்குது? அவர் வெப்புலகின் சூப்பர் ஸ்டார் தான்.
ம்.
இன்றைக்கும் அவருக்குள்ள வியூஸு, அவர் பங்காரடிகளாரை பற்றி பேசுனது ஒரு கோடி வியூஸ் போயிருக்கும்னு நினைக்கிறேன். நான் முன்னாடி பார்க்கும்போதே ஐம்பது லட்சத்தை தாண்டி போயிருந்தது. அந்த அளவுக்கு அவர் ஒரு வெயிட்டானவர்.
ம்.
அவருக்கு கருத்து மக்களை பற்றி சென்றடையுது. ஆனால் அவர் வந்து மக்களவைத் தேர்தலில் இருபத்தி ரெண்டு சீட்டு அதிமுக ஜெயிக்கினார். நான் ஒரு சீட்டும் ஜெயிக்காதுன்னேன்.
ம்.
அஞ்சு சீட்டுக்கு விடுதலை சிறுத்தைகள் வரும்னு சொன்னேன். நான் விடுதலை சிறுத்தைகள் இனிமேல் சிஎம் கேண்டிடேட் அவரை சொன்னாதான் திமுக அணியை விட்டு போவாங்க, வெற்றி அணியில தான் இருப்பாங்கன்னு சொன்னேன். கமல்ஹாசனுக்கு அஞ்சு சீட்டுன்னு சொன்னேன். இல்லை கமல்ஹாசன் திமுக அணியோட தான் கமிட் ஆகி நிற்பாருன்னு சொன்னேன். காங்கிரஸுக்கு இருபது சீட்டு கொடுத்து கூட்டணிக்கு வாராருன்னு ச சவுக்கு சங்கர் சொன்னார், இல்லை காங்கிரஸ் வந்து ஸ்டாலின் கொடுக்கறது எம்பி போஸ்ட்டு, இவங்க கொடுக்கறது வெறும் டிக்கெட்டு, இருபது டிக்கெட் வாங்கி பிரயோஜனம் இல்லை, அது பத்தும் போஸ்ட்டுன்னு சொன்னேன். அதே போல் நான் சொன்னது தப்பும் ஆச்சு. பதினஞ்சு சீட் பதினஞ்சு பர்சன்டேஜ் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் ஓட்டுக்குள்ளே எடப்பாடியை நிறுத்துவோன்னு சொன்னேன். இருபது வந்துட்டார். ஆனால் முப்பது போட்டாங்க பிரபல தொலைக்காட்சி தந்தி டிவி. அவங்கள விட நான் நியர்பை அஞ்சு தான் டிஃப்ரென்ஸு. அவங்க பத்து அவங்க போட்டதோட எடப்பாடி குறைவாக இருந்தார். ஸோ தமிழ் நல்ல உலகத்தில் ரவீந்திரன் துரைசாமி நாளைக்கு நான் சொல்றது நடக்கணுங்கிற கிரெடிபிலிட்டியோட சொல்கிறான். ஒரு கூட்டத்தைக்காக அந்த கூட்டத்தை திருப்திப்படுத்துறதுக்கு வியூஸுக்காக பேசல, கிரெடிபிலிட்டி ஆங்கிள் நிற்கணும்னு பேசுகிறாங்கிறத புரிஞ்சுக்கிட்டு யார் சொன்னது பத்துக்கு எட்டு சரியா இருக்குங்கிறத நீங்கள் பார்த்துக்கிடுங்க.
சார், அதான் இப்போ நூறு ஜெயலலிதா அம்மையாருக்கு சமம் அப்படின்னு சொல்றாருல சார், இந்த வார்த்தைகளை எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
அதைத்தான் நான் சொல்ல வர்றேன்.
ம்.
அவரு எடப்பாடியை ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்கு நிற்கிறாரு, அதுக்காக சொல்கிறாரு. நான் ஈர்ப்பு சக்தி இல்லாத எடப்பாடி பழனிசாமி சீமானை கண்டே ஈரோடு கிழக்கில் பயந்து போயிட்டாரு. ரெண்டு பேரும் கண்டஸ்ட் பண்ணியிருந்தா சீமானுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு உள்ள வாக்கு வித்தியாசம் அஞ்சு சதவீதம் தான் இருக்கும்.
ம்.
மக்களவைத் தேர்தலில் பது பன்னிரெண்டு வித்தியாசம் வந்து ஒரு அஞ்சு விஷயம் அஞ்சா குறைஞ்சி போயிருக்கும். நிற்காததுனால அந்த பாதிப்பு இல்லை, சீமான் பாதிக்க செய்துட்டாரு எடப்பாடி பழனிசாமி நான் சொல்றேன். சவுக்கு சங்கரதை ஒத்துக்குவாரா? இவர் சாணக்கியா ரங்கராஜ் பாண்டே ஒத்துக்குவாரா? சுமன் ஸ்ரீராமன் ஒத்துக்குவாரா? நான் நம்புறேன், சொல்றேன்.
ம்.
களத்தை விட்டு ஓடின எடப்பாடி பழனிசாமி சீமானால பலகீனப்பட்டுட்டாரு, கமலஹாசன் தினகரன் பலகீனப்பட்ட மாதிரி பட்டுட்டாருன்னு அடிச்சு ஆணித்தரமா சொல்றேன்.
ம். ம்.
ஏன்னா என்கிட்ட நம்பிக்கை இருக்கு.
ம்.
இவங்கெல்லாம் என் சகோதரர்கள், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்துல எக்ஸ்ட்ராடினரி வெர்சல்டைஸ் ஜீனியஸ். இவர் சுமன் ஸ்ரீராமன் பத்திரிகை உலகில் பெரிய தாக்கத்தையும் பெரிய பாதிப்பையும் ஏற்படுத்தி வட இந்தியாவில் உள்ள ஆங்கர் மாதிரிப்பட்டவர் ரங்கராஜ் பாண்டே. எல்லாம் ஃபேக்ட். இந்த கருத்தியலுக்காக தான் அவங்கள அடிக்கிறேன்.
இப்போ பாண்டே அதிலே பேசும்போது முதல்ல அதிமுக வந்து விஜய் அவர்களோட அப்ரோச் பண்ணும் அப்படின்னா செகண்ட் ஆப்ஷனா சீமான் அப்ரோச் பண்ணும் அப்படின்னு இருக்கிறாரு. சீமான் அவர்களுடைய வியூகம் என்னவாக இருக்கும் சார் இருபத்தி ஆறு தேர்தலில்?
அதான் பாண்டேக்கு தெரியலையே, இருட்டில் இருக்கிறார. விக்ரவாண்டியிலையும் ஈரோடு கிழக்குலையும் நிற்காததுலேயே எடப்பாடி விழுந்துட்டாருங்கிறது பாண்டேக்கு தெரியலையே. நான் மைக்ரோவா சொல்றேனே, பாண்டே என்லைட்டன் பண்ண தயாரா இருக்கிறேனே, பாண்டே கூப்பிடுங்க, நானும் பாண்டே உட்காடுறோம், நான் என்லைட்டன் பண்றேன் பாண்டேய. பாண்டே I love Pandey, அது அது that's different. But இந்த கருத்தியெல்லாம் அவர் தப்பா இருக்கிறாரு. காரணம் ஸ்டாலின் இருக்கிறாருங்கிற ஒரு தீயில மிதிச்ச மாதிரிப்பட்ட ஒரு எண்ணத்தில் அவர் இருக்காரோங்கிற சந்தேகமும் அதுக்குள்ள நான் சொல்றேன்.
சரிங்க சார், நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு மிக்க நன்றி.